வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் மன நிம்மதி, மன நிறைவு, மன மகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் பதிமூணாம் நாள் திங்கட்கிழமை, ஆங்கிலத்தில் இருபத்தொம்போது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாலை நான்கு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் சப்தமி திதியும் அதற்கு பிறகு அஷ்டமி திதியும் காணப்படுது. நாள் முழுவதும் மூல நட்சத்திரம் காணப்படுது. நாள் முழுவதும் சௌபாக்கிய நாம யோகம் காணப்படுது. மாலை நான்கு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் வனிசை கரணமும் அதற்கு பிறகு பத்திரை கரணமும் காணப்படுது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகத்தை பார்த்தீங்கன்னா நாள் முழுவதும் சித்த யோகம் காணப்படுது. இன்றைய நாளுக்கான சூலத்தை பார்த்தீங்கன்னா கிழக்கு திசையில் காணப்படுது. இதற்கான பரிகாரம் தயிராகும். கிழக்கு திசையை நோக்கி அவசியமாகவும் தேவை இருப்பின் அங்கே போகிறதுக்கு இருக்கிறவங்க நீங்கள் வந்து தயிரை தானமாக கொடுத்துட்டு போகலாம். போகிற காரியம் உங்களுக்கு நன்மையாகவும் சாதகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைய நாளுக்கான நேர விவரங்களை பார்ப்போம். காலை ஆறு பன்னெண்டு முதல் ஏழு பதினஞ்சு வரையும், மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரைக்கும் நல்ல நேரமும், காலை ஏழு இருபத்தொம்போது முதல் ஒன்பது மணி வரைக்கும் ராகு காலமும், காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு ஒன்று வரைக்கும் யமகண்டமும். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா சப்தமி திதி இருக்குது. சப்தமி திதியில் வந்து இந்த பொருளாதாரம் பாழாகும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொல்ல போகிறனால சப்தமி திதியும் ஓரளவுக்கு அவாய்ட் பண்ணுறது நல்லது தரும், தவிர்க்கிறது. அடுத்து அஷ்டமி திதி. நான் எப்போவுமே அஷ்டமி நன்மைன்னு தான் சொல்லுவேன். ஆனால் இந்த நாள் முடிவில் வர்றனால இந்த நாளில் எதுவுமே நன்மைகள் செய்யாமல் இருக்கிறது, புதிதாக ஆரம்பிக்க தொழில் சார்ந்த விஷயங்களை ஆரம்பிக்காமல் இருக்கிறது நன்மையை தரும். இதே பார்த்தீங்கன்னா இர மாலை வரைக்குமே உங்களுக்கு வந்து வனிசை கரணம் இருக்குது. அரசாங்கம், தொழிலில் வேலை செய்கிறவங்க, அவங்களுக்கு மேல் அதிகாரிகள், அரசாங்க சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு விஷயங்களை, இல்லைன்னா தொழிலில் மேல் மேல் நிலைகளுக்கு உயர் அதிகாரிகளுக்கு ஏதாவது நீங்கள் விண்ணப்பிக்கிறேன்னா இந்த நாளில் செய்யலாம், நன்மைகளை தரும். அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். நான் உங்களுக்கு எப்பவுமே சொல்கிறது, நான் சொல்கிறது பொது பலன் தான். பொது பலனை எந்த அளவுக்கு உங்களுக்கு துல்லியமாக பொருந்ததுன்னு பார்க்குறதுக்கு நீங்கள் ராசியினுடைய பலனை மட்டும் கேட்டால் போதாது, லக்ன பலனையும் கேட்கணும், ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கணும். ராசிங்கிறது உடல் மனம் சார்ந்த விஷயம் மாத்திரம்தான், லக்னம்ங்கிறது உயிர் சார்ந்த விஷயம். எந்த ஒரு ஜோதிடராக இருக்கட்டும், ஆலோசகராக இருக்கட்டும், ஆய்வாளராக இருக்கட்டும், லக்னத்தை கொண்டே ப உங்களுக்கு பலன்களை கூறுவார்கள். அதனால் நீங்கள் லக்ன பலனை கேட்பது முக்கியமாக இருக்குது.
அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மகாதிசை புத்தி என்னன்னு தெரிஞ்சுக்கொள்ளணும். அந்த மகாதிசை புத்தி உங்களுக்கு சாதகமாக பாதகமானு தெரிஞ்சுக்கொள்ளணும். தசைநாதனோ புத்திநாதனோ கர்ம நட்சத்திரத்தில் இருக்காரான்னு பார்த்துக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட பிறகு நீங்கள் பலனை பார்க்கும்போது தான் உங்களுக்கான சரியான பலன் தெளிவாக உங்களுக்கு புரியாக்கும். முதல்ல மேசராசி அன்பர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த சொத்து சம்மந்தப்பட்ட விவகாரங்களை பேசுகிறது, அது சம்மந்தமான முடிவுகளை எடுக்கிறதெல்லாம் இன்றைக்கு செய்கிறது உங்களுக்கு ஒரு நன்மைகள் தரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த பாவ பிரிவினை அப்படி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் இருந்தால், அல்லது பரம்பரை சொத்து சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து பிரிவுகள் அப்படின்னு பாக பிரிவுகள்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா அது இன்றைக்கி சாதகமாகவும் உங்களுக்கு நன்மை தர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. நீண்ட நாளாக குழந்தைகளுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த இதில் இருந்தும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு ஒன்று இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய குழந்தைகள் இந்த கடன் அல்லது நோய் அல்லது தொழில் ஏதாவது தேடிக்கிட்டு இருந்தாங்கன்னா அதெல்லாம் அவங்களுக்கான கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. காதல் விவகாரங்களில் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான விஷயமும் அதில் ஒரு முன்னேற்றமும் அதில் வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்பு, களியாட்டங்கள் கொண்டாட்டங்கள்லாம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. இன்றைய நாளில் வரக்கூடிய சகல வாய்ப்புகளையும் பயன்படுத்தி கொள்ள நீங்கள் விநாயகப் பெருமான் குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து ரிஷபராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தாய், தாய் வழி உறவு, தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வீடு, காணி, வாகனம், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எந்த முடிவும் எடுக்காதீங்க. அது எதாக இருக்கட்டும், வாங்குறதா இருக்கட்டும், விற்கிறதா இருக்கட்டும், புனரமைப்பு செய்கிறதாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் அதில் ஒரு முடிவு எடுக்கக்கூடாது. நகைகளை அடகு வச்சுட்டு நான் அதை செய்ய போகிறேன் இதை செய்ய போகிறேன் வேண்டாம். கையில் இருக்க சேமிப்புகளை இன்றைக்கு எடுத்து கரைச்சிடாதீங்க. இந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. கணவன் மனைவி உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் அவர்களுடைய இடையில சில வாக்குவாதங்கள், கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் அதை கடந்து போக பாதீங்க, அதை பெருசாக்கி கொள்ளாதீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்வி சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்தது இப்போ வந்து தாய் மாமன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் தாய் மாமனையும் கவனமாக இருக்கணும். அவரோட பேச்சுவார்த்தைகள் நடத்தும் போது நீங்களும் கொஞ்சம் கவனமாக பேசணும். இதனால் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்ள நீங்கள் பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை, மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் இவங்களோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பார்ந்து கேட்கறது நன்மையை தரும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொன்னால் தம்பி தங்கைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்களுடைய பெ அவங்களையும் கவனமாக இருங்க. அவங்களுக்கும் உங்களுக்கும் இடையில சில கருத்து வேறுபாடுகள் வரலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சிறு பா பிரயாணங்கள் பயணங்கள் போகிறீங்க, அதாவது சிறு தூர ப பயணங்கள்னு அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இங்கேருந்து நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துக்கு போகிறீங்கன்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவைக்கு ஆலோசனை பண்ணுங்கள். அதுக்கும் இல்லாமல் அந்த அந்த போகிற இடத்துல அவரை போனால் சந்திக்க முடியுமா, இந்த காரியம் நிறைவேறுமான்னு ஒரு அலைபேசி அழைப்பை ஏற்படுத்திட்டு சரி போகிறது வந்து உங்களுக்கு நன்மையை தரும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏதாவது எல்லாருமே வாழ்க்கையில் முயற்சி எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த முயற்சி சில நேரங்களில் தடையோ தாமதத்தையோ கொடுக்கலாம். கவலைப்படாதீங்க, உங்களுக்கான நேரங்கள் வரும். நாளை வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி முருகப்பெருமான் குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து கடகராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு உங்களுடைய குடும்பத்தில் குடும்ப நபர்கள் யாராக இருக்கட்டும் அவங்களுக்கும் உங்களுக்கும் இடையில ஒரு கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அந்த கருத்து வேறுபாடுகளாம் நீங்கி ஒற்றுமைகள் பெருகக்கூடிய மகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய நாளாக அந்த வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா க தேவையற்ற செலவுகளை செய்துக்கிட்டு இருப்பீங்க. அந்த செலவுகள் கட்டுப்படுறது அல்ல திடீர் வருமானங்கள் மூலமாக உங்களுடைய சேமிப்பு உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் இருக்குது. நாளில் வரக்கூடிய சகல வாய்ப்புகளையும் பயன்படுத்திக்கொள்ள புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி முருகப்பெருமான் இவங்களோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து சிம்ம ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் தியானம் மௌன விரதம் இருக்கிறது சிறப்பை தரும். எங்கெல்லாம் உங்களுக்கு மன அமைதி கிடைக்குமோ, எது மூலியமாக கிடைக்கும், அது கோயிலாக இருக்கட்டும், ஒரு பூங்காவாக இருக்கலாம், ஒரு நீர்நிலைகளாக இருக்கலாம், அந்த மாதிரி இடங்களில் போயிட்டு அமைதியாக இருங்க. ஏன்னா நீங்கள் உங்களை குழப்பி அந்த குழப்புறது மூலியமாக தேவையில்லாததெல்லாம் பேசி குடும்ப நபர்களோட ஒரு பிணக்குகளை உருவாக்கி கொண்டு அந்த பிணக்குனால ஒரு பிரிவுகளை உருவாக்கி கொண்டுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதனால் அமைதியும் பொறுமையும் கடைப்பிடிக்க வேண்டிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையுமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கள். உங்களுடைய ராசி அதிபதி அல்ல லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான், புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு உங்களோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து கன்னி ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக செலவுகள் செய்யும் போது அந்த செலவுகள் தேவையா, இந்த தே ஏன் இந்த செலவை செய்கிறோம், இந்த செலவு செய்கிறதுல சரியான முறையில் நடக்குதா அப்படின்னு அந்த செலவை பற்றி சிந்திச்சு செயல்படுங்க. ஏன்னா அது வீண் விரயமாக மாறுறதுக்கான வாய்ப்பு. ஒரு பணத்தை ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு கொண்டு போகிறீங்க, உங்கள் பைகளில் வைக்கும்போது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு பரிசோதிச்சுட்டு வைக்கிறது நல்லது.
அந்த விஷயங்களை, பண விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. செலவுகள் விஷயத்தில் கவனமாக இருங்க. தூக்க இன்மை பிரச்சனைகள் வரலாம். கன்னி ராசியில் பிறந்த பெண்களுக்கு இன்றைக்கி மாதவிடாயாக இருந்த உதிரப்போக்குகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதில் பற்றி கவலைப்படாதீங்க, எல்லாமே சரியாயிரும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே ஒரு நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் உங்களுடைய ராசியாளர் லக்னாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான், அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, இவங்களோட சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா, குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து துளாராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக இன்றைக்கு நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு கை கூடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதாவது பண வரவுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள், ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்பவர்கள் அவங்களுடைய வருமானங்கள்லாம் பெருகிறக்கூடிய வாய்ப்பு, வெளிநாடுகளுக்கு போகிறதுக்குரிய வாய்ப்பு, உங்களுடைய அண்ணன் அக்காமார்கள் வெளிநாட்டில் இருந்தால் அவங்க மூலியமாக நன்மைகள், இல்லை அவங்க போகிறதுக்கு நன்மைகள், அவங்க மூலியமாக நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள், இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாரும் ஆசைப்படுவீங்க. அந்த வா ஆசைப்படுற விஷயங்களெல்லாம் கை கூறதுக்கான வாய்ப்புகள் இந்த நாளில் இருக்கிறனால இந்த வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தி கொள்றதுக்கு நீங்கள் சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்திர, குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தொழில் சார்ந்த விஷயங்களில் கவனம் செலுத்துங்க. குழந்தைகள், முக்கியமாக ஆண் வாரிசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தந்தை சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கல்வி சார்ந்த விஷயத்துலையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையுமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்ள நீங்கள் சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்திரா, குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தந்தை, தந்தை வழி உறவுகள், தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கல்வி சார்ந்த விஷயங்களை ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தால் கொஞ்சம் கவனமாக ஆலோசனை பண்ணி இன்றைக்கு எடுக்காமல் இருக்கிறது நன்மையை தரும். அதே மாதிரி வாழ்க்கையை மாற்றக்கூடிய முக்கியமாக தொழில் சார்ந்த விஷயம், குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில், திருமணம் சார்ந்த விஷயங்களில் ஏதோ ஒரு விஷயத்தை வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஏதோ ஒரு முயற்சி எடுக்கிறதாக இருந்தால் அந்த முயற்சிகளை தள்ளி போடுங்க. இன்றைக்கு அந்த முயற்சி எதுவும் எடுக்காதீங்க. அது சம்மந்தமாக எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் நடத்தாமல் இருக்க நன்மை தரும். நாளை வரக்கூடிய சகல விஷயத்தும் மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்ள நீங்கள் சூரிய பகவான், சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்திர, குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைக்கு இந்த நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக நிற தந்தையினுடைய உடல் நல கோளாறுகளை பற்றி நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அவருக்கு ஏதாவது உடல் கோளாறுகள் அல்லது பாதிப்புகளை காட்டினா உடனடியாக வைத்திய சிகிச்சை நாடு, இல்லை அவர் வாங்கிய சில கடன்களால் நீங்கள் நஷ்டப்படக்கூடிய நிலைகளும் ஏற்படலாம். அதே நேரத்தில் கல்வி சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய பொருள் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கவனம் தேவை. நீங்களும் வெளியே போகிறதா இருந்தாலும் கவனமாக போயிட்டு வாங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் ஆஞ்சநேயர், சூரிய சூரிய பகவான், குலதெய்வம், கண்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக திருமணத்துக்கு வரன் தேடுபவர்கள், திருமண பேச்சுவார்த்தைகள் நடத்துபவர்கள், அதெல்லாம் நிச்சயிக்கப்படக்கூடிய வாய்ப்புகளும் புது வரன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அதே நேரத்தில் மனைவி கணவன் இடையிலே சில கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அதெல்லாம் தீரத்துக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவி, அதாவது கணவனாக இருப்பின் மனைவி, மனைவியாக இருக்கும் கணவன், அவங்களுக்கு திடீர்னு எதிர்பாராத முறையில் எதுவாத நன்மைகள் அதிர்ஷ்டங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகள் ரீதியாக, நண்பர்கள் ரீதியாக, கல்வி க கற்கிற கூடங்கள் இருக்கவங்க, தொழில் நிலையங்கள் இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாம் மூலியமாக நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கொள்ள மகாலட்சுமி, ஆஞ்சநேயர், குலதெய்வம், கண்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். மீனராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள் அப்படின்றது இது வந்து உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய லைஃப் பார்ட்னர் அப்படின்னு சொல்லக்கூடிய கணவன் அல்லது மனைவி, மனைவியாக இருப்பின் கணவன், மனை க மனைவியாக இருக்கின் கணவன், இவங்களுடைய லைஃப் பார்ட்னரையும் கொஞ்சம் நீங்கள் இந்த விஷயங்களை கவனமாக இருக்கணும். முதலாவது கடன் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை கவனமாக இருக்கணும். தொழில் சார்ந்த விஷயங்களை கவனமாக இருக்கணும். உடல் நலம் சார்ந்த விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் எதிரிகள் தொல்லைகள், அதனால மூலியமாக உங்களுக்கு இடையிலே சில குழப்பங்கள், மனக்கசப்புகள் உருவாக்க வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் கடந்து போக பாருங்கள். இதனால் வரக்கூடிய சகல விஷயத்தையுமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் விநாயகப் பெருமான், மகாலட்சுமி, குலதெய்வம், கண்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து இன்றைய நாளுக்கான நற்சிந்தனை. நிறைய பேரோட வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா எப்படி வாழணும், என்ன மாதிரி வாழணும், எந்த வழியில் போனால் நம்மளுடைய வாழ்க்கை சரியாக இருக்குன்னு புரிஞ்சுக்கொள்ள ஆரம்பிக்கிறதே தாமதமாயிரும். சரி, புரிஞ்சுக்கிட்டோமே, இந்த வாழ்க்கையை நம்ம சரியான முறையில் கொண்டு போவோம்னு நினைப்போமில்ல, அந்த இடத்துக்கு விட அவங்களோட காலமே முடிஞ்சு போயிடும். அதனால எப்பவும் ஒரு விஷயத்தை வந்து உங்களுடைய கர்மா அடிப்படையில் தான் நடக்கும். அந்த கர்மாக்களை எப்படி கழிப்பது, ஒரு கர்மா ஜோதிடத்தை கேட்டு அதை தெரிஞ்சுக்கொள்கிறது. அப்படி இல்லை சில குருக்களை நாடுறது. அந்த குருக்கள் மூலியமாக நாடி அந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கொள்ளும் போது சரியான வாழ்க்கை முறையை தெரிஞ்சுக்கொள்ளலாம். கடமை, ஈகை, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம செஞ்சுக்கிட்டு வரும்போது தான் எங்களுடைய வாழ்க்கை வந்து சரியான வாழ்க்கை. ஒவ்வொருத்தரும் சொல்கிறது, அதாவது நீங்கள் வந்து விரதங்கள் இருக்கணும், கோயில்களுக்கு போகணும், சன்னியாசியை மாதிரி வாழணும், சாமியார் மாதிரி வாழணும்னெல்லாம் அவசியம் இல்லை. அற வாழ்க்கை வாழுங்க. இந்த அற வாழ்க்கைனா என்னது? நாங்கள் வாழ்கிற காலத்தில் எண்ணம், சொல், செயல்கள் தனக்கோ பிறருக்கோ உடலுக்கோ மனதிற்கோ பௌத்திகத்திற்கோ எந்த விதத்திலையும் இன்றோ நாளையோ, சரியா, தற்காலத்திலேயோ பிற்காலத்திலேயோ எந்த பாதிப்பும் வராத செயல்களை நீங்கள் தெளிவாக செய்துட்டு வந்தீங்கன்னா, எண்ணமாக இருக்கட்டும் சொல்லாக இருக்கட்டும் செயல்கள் இருந்துட்டு வந்தாலே அதுதான் நல்ல சரியான வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை எப்படி வாழணும்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்றது புரியுது. அப்போ நீங்கள் அப்படியான ஒரு வாழ்க்கை, மற்றவர்களுக்கு அன்பும் கருணையும் ஈகையும் உங்களுடைய கடமைகளை சரியாக செஞ்சுட்டு வரும்போது உங்கள் வாழ்க்கையில் அடைய வேண்டிய நோக்கத்தை நீங்கள் அடையலாம். வாழும்போது நீங்கள் சரியான வாழ்க்கையை வாழணும். அன்பும் கருணை நிறைந்த வாழ்க்கையில் நீங்கள் வாழ்ந்தால் தான் நீங்கள் சரியான இடத்தை அடைய முடியும். எங்களுடைய கர்மாங்கிறத நம்ம கழிக்கணும். அந்த மூட்டையில் இருக்க சுமையை இறக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்னா சரியான வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை, கருணை அன்பும் நிறைந்த வாழ்க்கை, யாருக்கும் பாதிப்பு இல்லாத வாழ்க்கையினான அற வாழ்க்கை வாழணும். அது எப்படி வாழ்கிறதுன்னு குருமார்கள்கிட்டையும் கர்மாவை சே சேர்ந்த ஜோதிடர்கள்கிட்டையும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கும் போது அவங்க சரியான வழிகளையும் கர்மாவை போக்குறதுக்கான பாதைகளையும் அமைத்து கொடுப்பாங்க. மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.